ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலான் இருக்கேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு பழைய வீடியோவில் என்னோட பப்பாளி இலை சாறு சாப்பிட்டு எனக்கு என்ன ப்ராப்ளம் ஆனிச்சு அப்படின்றத சொல்லியிருப்பேன். அதுலேயே தெளிவாகவும் சொல்லியிருப்பேன். நம்மளுக்கு வந்து மூலிகையெல்லாம் எடுத்துக்கும் போது, மூலிகை மருத்துவம் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது அதை பற்றின நாலேஜ் இருக்கவங்க நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி நம்ம அந்த குவான்டிட்டி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ எங்கள் அப்பா வந்து என்னை சின்ன பிள்ளையா இருந்தப்ப நடந்த ஒரு ஸ்டோரி சொன்னார். அது வந்து இந்த மாதிரி சித்த வைத்தியம், மூலிகை மருத்துவம்லாம் வந்து எனக்கு ஏற்கனவே ரொம்ப பிடிக்கும். இன்னும் அது மேலே உள்ள மதிப்பு மரியாதை எல்லாம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நான் உயிர் பிழைச்சி உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த மூலிகை மருத்துவம் தான். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கை வைத்தியம் மாதிரி செய்வாங்க, யாருக்கும் பெரும்பாலும் அதை சொல்லித்தர மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறைய வைத்தியம் வந்து நம்மளுக்கு அழிஞ்சிருச்சு. ஆனா அது அவங்க சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, அதை நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றதுனாலதான் அதை சொல்றதை தவிர்த்துட்டாங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையும் அதை வந்து நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், அதையே கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். அதனாலதான் நிறைய பேர் வந்து அதை ஒரு ரகசியமாவே அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாரும் சரி, இல்ல மூலிகை வைத்தியம் பாக்குறவங்களும் சரி, இது வந்து இருக்க இருக்க அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த மூலிகை மருத்துவம் வந்து இப்படியே நம்ம வந்து மறைச்சு வச்சிருந்தோம்னா இது வந்து ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அழிஞ்சிரும். அதனால இதை நம்ம வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம பாஸ் பண்ணணும்னா இதுல உள்ள நன்மையெல்லாம் என்னன்றதை நம்ம சொல்லணும் அப்படின்றதுனால நிறைய பேர் இப்ப வெளிப்படையாவே சொல்றாங்க. எனக்கு வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது, ஒரு ஒன்பது மாசம் கை குழந்தையா இருக்கும்போது எனக்கு ரொம்ப வாமிட்டிங்கும் அதே நேரத்துல வயித்தால டிசென்ட்ரி மாதிரி ஏதோ போயிருக்கு. இங்க எங்க திருச்சியில பாத்தீங்கன்னா சைல்ட் ஜீசஸ் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் ஹாஸ்பிட்டல். அங்கதான் குழந்தைங்களுக்கு உண்டான எல்லா வசதியும் இருக்கும். அங்க கொண்டு போய் காட்டினாங்க. வச்சு பார்த்துட்டு அவங்களும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு எனக்கு இந்த குழந்தைக்கு வந்து எதுவுமே சரியாகல ஆஹ் அப்படின்னு இருக்க இருக்க எனக்கு பல்ஸ் ரேட்டும் கம்மியாயிடுச்சு. அதனால அவங்க என்ன சொல்லிட்டாங்க, இதை வந்து இந்த குழந்தைய நீங்க வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடுங்க, இது பிழைக்கிறது கஷ்டம், ஏன்னா இருக்க இருக்க பல்ஸ் ரொம்ப இறங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்க வீட்டுல வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. எங்க தாத்தாவுக்கு, எங்க சித்தப்பா பெரியப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து இது மேல வந்து அந்த அளவுக்கு பெரிய அளவுல நம்பிக்கை இல்லை. ஏன்னா டாக்டர்ஸே வந்து முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு. அப்ப பக்கத்துல இருந்தவங்க தான் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ஆஹ் பொட்டம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு. எங்க ஊரை விட்டு பக்கத்து ஊர்ல அவங்க தள்ளி இருக்காங்க. என்னை தூக்கிட்டு வந்ததே நடுராத்திரி. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவுல கரண்ட் வசதி எல்லாம் இருக்காது.
பஸ்ஸு அதே மாதிரி வந்து டூ வீலரும் கிடையாது. அங்க டூ வீலர்னாலே சைக்கிள் மட்டும்தான். அப்ப எங்க சித்தப்பா ஒருத்தர் தான் கூட்டிட்டு போய், சரி குழந்தை வந்து சாகுற நிலைமையில இருக்கு, அதனால இந்த வைத்தியத்தையும் தான் பண்ணி பார்ப்போமே, நம்ம வந்து டாக்டர்ஸே கை விரிச்சிட்டாங்க, இந்த வைத்தியம் செஞ்சு இந்த குழந்தை பொழைச்சிச்சுன்னா நல்லது தானே நம்மளுக்கு, அதனால நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க சித்தப்பா அந்த நடுராத்திரி சைக்கிளை எடுத்துட்டு அவங்கள கூப்பிடுறதுக்கு போனாங்க. அந்த காலத்துல எல்லாம் எவ்வளவு ராத்திரியா இருந்தாலும் வந்து எந்த நேரமா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. குழந்தைங்க இது மாதிரி பிரசவ வேதனை அப்படின்னா எப்பயா இருந்தாலும் கூட்டிட்டு வந்துருவாங்க. அவங்களும் வந்து உடனே கிளம்பி வந்துருவாங்க. ஏன்னா ஒரு உயிரை காப்பாத்துறது, ஒரு உயிரோட வேல்யூ என்னன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவர் கூட்டிட்டு வந்தாரு. கூட்டிட்டு வந்த உடனே அவங்க சொன்னாங்க, என்னோட நாடியை பிடிச்சு பார்த்தாங்களாம். பிடிச்சு பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, பச்சைலை வேணும்ப்பா, என்னை வந்து வயல்வெளிக்கு கூட்டிட்டு போ அப்படின்னாங்களாம். அப்ப வந்து லாந்தர் லைட்டு தான் இருக்கும். அதனால லாந்தர் லைட்டை எடுத்துட்டு வயல்வெளிக்கு எங்க சித்தப்பா தான் கூட்டிட்டு போனாரு. கொஞ்சம் தூரத்திலேயே நிக்க வச்சுட்டு அவங்க மட்டும் அந்த லாந்தர் விளக்கை எடுத்துட்டு தனியா போய் எந்த ஒரு இலை பறிச்சாங்கன்னு தெரியல, அந்த இலை என்னன்னு தெரியக்கூடாதுங்கிறதுனால அதை கையிலேயே கசக்கிட்டாங்களாம். கசக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுல வந்து பாய்ச்சன்னு சொல்லுவோம்ல, அந்த பாச்சையை தேடி எடுக்க சொன்னாங்களாம். அப்ப பரணியில இருந்து ஒரு பாச்சையை பிடிச்சாங்களாம். பிடிச்சு அதையும் இந்த இலையையும் நல்லா நசுக்கி கொஞ்சம் தண்ணி விட்டு நசுக்கி அதை சாறு மாதிரி எடுத்து சங்குல ஊத்தி விட்டாங்களாம். சங்குல ஊத்தும் போதே வந்து அந்த அம்மா சொன்னாங்களாம், இது மாதிரி குழந்தை வாந்தி எடுக்கும், வாந்தி எடுத்ததுக்கு அப்புறம் நீ நல்லா வந்து தாய்ப்பால் கொடுங்க, குழந்தை சரியாயிடும் அப்படின்னு. அதே மாதிரியே அவங்க வந்து மூக்கை பிடிச்சிட்டு வாயில ஊத்தி விட்டுட்டாங்க. நல்லா ஃபுல்லா வாமிட் பண்ணலாம். வாமிட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொஞ்சம் வந்து எனக்கு சுயநினைவு வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பால் கொடுத்தாங்களாம் அம்மா. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நார்மலா நான் பல்ஸ் ரேட்டு எல்லாமே நார்மலாயிடுச்சு, இனி குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஆச்சரியமா எங்க வீட்லயே ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. என்னன்னா ஒரு மூலிகை வந்து என்ன பண்ணிரும் அப்படின்ற மாதிரிதான் பெரும்பான்மையா எல்லாரோட மனசுலயும் இருக்கு. அதே நாளையே என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் தான் போவோம். ஹாஸ்பிட்டல் போயிட்டு நம்மளுக்கு எதுவுமே முடியல, டாக்டர்ஸ் எல்லாம் இதுக்கு மேல வந்து இந்த பேஷண்ட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் கை விரிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் கடைசியா வந்து நம்ம சித்த வைத்தியம் சித்த வைத்தியம் செய்யறவங்கள்ட்ட எல்லாம் போவாங்க. அவங்க அவங்களால முடிஞ்ச பெஸ்ட் கொடுப்பாங்க. அதுல ஏதாவது நம்மளுக்கு வந்து நம்மளோட உடம்பு அதை ஏத்துக்கிற தன்மை இருக்கும்போது அது வந்து சக்சஸா முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னோட சின்ன அட்வைஸ் என்னன்னா, நம்ம வந்து எதுவுமே ஒரு சிம்டம்ஸ் லைட்டா ஆரம்பிக்கும் போது இது மாதிரி நல்லா படிச்சவங்க, மூலிகையை பத்தி தெரிஞ்சவங்கள்ட்ட நம்ம ஒரு சளியே இருக்கட்டுமே, இல்ல லைட்டா காய்ச்சல் இருக்கட்டுமே, இப்ப எல்லாருமே வந்து டக்குன்னு நார்மலா எல்லாருமே டேப்லெட் தான் யூஸ் பண்றாங்க. சளியா இருந்தாலும் சரி, காய்ச்சலா இருந்தாலும் சரி. அது வந்து நிறைய கஷாயம் மாதிரி ஆஹ் நிறைய சூரணம் மாதிரி எல்லாம் விற்கிது. அதெல்லாம் நம்ம வாங்கி யாருமே சாப்பிடறது இல்லை, அதை யாருமே யூஸ் பண்றதும் கிடையாது. குழந்தைங்களுக்கு லைட்டா வந்து ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவாங்க, மூக்கு ஒழுக ஆரம்பிக்கிறது, இல்லைன்னா தொடர்ந்து தும்மிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுக்கே தெரியும் சளி பிடிச்ச மாதிரி மூக்கெல்லாம் சொரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி கை வைத்தியம் மாதிரி நிறைய இருக்கு, பாட்டி வைத்தியம். எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா நிலவேம்பு கஷாயம் போடுறதுக்காக அந்த பொடி வந்து எப்பயுமே இருக்கும். ஃபீவர் வருது அப்படின்னா தண்ணியில நல்ல ஒரு அரை மணி நேரம் மிதமான சூட்டுல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி, இல்லைனாலும் ஒரு மூணு விரல்ல வந்து அந்த நிலவேம்பு கஷாய பொடியை எடுத்து அதுல எவ்வளவு வருமோ அதை எடுத்து சும்மா லைட் ஃபீவரா இருக்கும் போதே நீங்க அதை கொடுத்தீங்கனாலே ஓரளவுக்கு வந்து அது கண்ட்ரோல் ஆகும். ஏன் குழந்தைங்களாம் இந்த சளி காய்ச்சல்லாம் வருது இல்ல, அதுக்கே எல்லாருமே வந்து டேப்லெட்டு அப்படி இல்லைன்னா வந்து மெடிசன் தான் யூஸ் பண்ணுவாங்க, சிரப் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. குழந்தைங்களா வந்து சிரப்பு யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுக்கு விவரம் தெரிஞ்ச குழந்தைங்களா இருக்கும்போது இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ட்ரை காஃப் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வந்து அதிமதுரம் வச்சிருக்கேன், தேனும் வச்சிருக்கேன், மிளகு இருக்கு. இதை வந்து நான் பொடி பண்ணி வந்து எல்லாமே என்கிட்ட வீட்டுல இருக்கு. அதை நான் வந்து குழச்சி அதை நான் சாப்பிடுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு நார்மலா அந்த சளியோ அந்த இருமலோ நம்மளுக்கு ஆரம்பிக்கும் போதே நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதே மாதிரி நான் வந்து இஞ்சி எப்பயுமே வந்து பச்சை இஞ்சி வாங்கி அதை தோல் சீவி சுத்தப்படுத்திட்டு ஆஹ் ரொம்ப சின்ன சின்ன பீஸா நறுக்கி அதை வந்து லைட்டா வெயில்ல காய வைப்பேன். அது வெயில்ல காய வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டா உள்ளுக்குள்ள அந்த ஈரப்பதம் இருக்கும், வெளியில கொஞ்சம் காஞ்சிருக்கும். அதை நீங்க தேன்ல ஊற வச்சுட்டு அதோட வந்து மிளகை லைட்டா தட்டி அந்த மிளகையும் நீங்க போட்டீங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறினதுக்கு அப்புறம் சளியா இருக்கட்டும் இல்ல இருமலா இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜ்லயே அதை சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நல்லது. இல்ல குழந்தைங்களுக்கு வயிறு மந்தமா இருக்கு, செரிமானம் ஆகாத மாதிரி இருக்கு, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இந்த நம்ம தேன்ல ஊற வச்சிருக்கோம்ல இஞ்சி, அந்த இஞ்சியை எடுத்து நீங்க கொடுத்தீங்கன்னா அதை நல்லா மென்று சாப்பிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிக்க சொல்லிட்டீங்கன்னா அதோட நான் கொஞ்சம் ஜீரகமும் கூட கொடுப்பேன். கொடுத்து அதை நீங்க சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி நல்லா குடிச்சிட்டு நம்ம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயிறு வலி கொஞ்சம் நேரத்துல சரியாயிடும். அப்படியே இல்லைனாலும் நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு நடு வயிற்றுல அந்த தொப்புள்ள சுத்தி நம்ம எண்ணெய் வச்சு தேய்க்கும் போது அது சரியாயிடும். அதனால நான் எப்பயுமே அதிமதுர பொடி என்கிட்ட இருக்கும், கடுக்காய் பொடி, அதுக்கு அடுத்தது வந்து திரிபலா சூரணம் அது இருக்கும். இது மாதிரி நிறைய வந்து நான் வந்து வீட்டிலேயே வந்து யூஸ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணிக்குவேன். உங்க வீட்லயும் உள்ளவங்களாம் அந்த மாதிரி நீங்க எடுத்தோடனே எதுக்காக இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு போகாம நீங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணீங்கனாலே நல்லது. நிறைய குழந்தைங்க வந்து சுண்டக்காவும் வந்து சாப்பிட்றதே கிடையாது. பச்சை சுண்டக்காய் வந்து அவ்வளோ நல்லது, வயிற்றுல உள்ள நிறைய பிரச்சனைக்கு வந்து அது தீர்வு அப்படின்றாங்க. ஆனா நிறைய பேர் அதை சாப்பிட்றதே கிடையாது. நான் புளிக்குழம்பு மாதிரி கொஞ்சம் வைக்கும்போது சுண்டக்காவை நெய்யில தான் வறுத்து சாப்பிடணும்னு சொல்றாங்க. முன்னாடிலாம் நான் எண்ணெயில தான் வறுத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா இந்த மாதிரி சித்த மருத்துவ குறிப்பெல்லாம் சொல்லும்போது நான் அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா பார்ப்பேன். நான் வீட்டில் எப்பயுமே சுண்டை வத்தல் வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அதை வந்து பச்சை சுண்டைக்காயாக இருந்தாலும் சரி, இல்லைனாலும் நீங்கள் காஞ்ச சுண்டை வத்தலாக இருந்தாலும் சரி, அதை வந்து நெய்யில் வறுத்து சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னுவாங்க. நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் காஞ்ச சுண்டை வத்தல் வந்து வச்சுருப்பேன். இது மாதிரி குழந்தைங்களுக்கு ஏதாவது வயிறு வலிக்குது அப்படின்னாங்கன்னா நெய்யில் வறுத்து அதை பொடி பண்ணிட்டு சாப்பிட்றோம்ல, அதில் மொதல் சாப்பாடு வந்து நம்ம அந்த பொடி மாதிரி அதை இடிச்சிட்டு அதில் நெய் கொஞ்சம் ஊற்றி நம்ம பிசைஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஆகும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அக்கா ஒருத்தவங்க சொல்லுவாங்க. என் குழந்தைக்கு நான் அப்படிதான் கொடுப்பேன்னு. அதுல இருந்து நானும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சுண்டை வத்தல் இருக்குல்ல, அதை நல்லா நெய்யில வறுத்துருங்க. வறுத்துட்டு அதை வந்து நீங்க புளிக்குழம்பு ஏதாவது நீங்க குழம்பு வைக்கும்போது அதுல நீங்க லைட்டா மேல அப்படி தூவி விட்டுட்டீங்கன்னா, இறக்க போகையில தூவி விட்டுட்டீங்கன்னா எப்படினாலும் குழம்பு அவங்க ஊற்றி சாப்பிட்டு தானே ஆகணும். பெரிய அளவுல டிஃப்ரெண்டா டேஸ்ட் தெரியாது, டிஃப்ரெண்டா தெரியாது, குழந்தைங்களும் சாப்பிட்ருவாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிறைய பேரண்ட்ஸ் இப்ப ஹைஜீனிக் ஹைஜீனிக்னு சொல்லிட்டு எதுவா இருந்தாலும் உடனே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு தான் தூக்கிட்டு போறாங்க. எங்க அம்மா எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பெல்லாம் வந்து சுக்குமல்லி காப்பி அந்த மாதிரிதான் ஏதாவது வச்சு தருவாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கத்துக்கிட்டு நானுமே இப்ப வீட்டுல எல்லாம் செய்வேன்னு வச்சுக்கோங்களேன். எங்க ஃபேமிலியில வந்து அது ஓரளவுக்கு வந்து நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆனா வந்து நிறைய வீட்டுல வந்து அந்த மாதிரி எதுவுமே வந்து கை வைத்தியம் ஃபாலோ பண்றதே இல்லை. எங்க அக்கா வந்து ஊருக்கு போனாங்கனாலே நிறைய அந்த நாட்டு மருந்து இருக்குல்ல, அந்த பொடி வந்து வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போய் அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அவங்க குழந்தைங்களுக்கும் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க பசங்கெல்லாம் அதெல்லாம் வந்து அக்கா பசங்கெல்லாம் அதெல்லாம் சாப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப கசப்பா இருக்கும் ஆடாதோட எல்லாம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா கசாயம் வச்சு எல்லாம் குடிப்பாங்க அவங்க. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நிறைய பொடி இருக்கு, அதெல்லாத்தையும் அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. கரிசலாங்கண்ணி, ஆஹ் தூதுவேலை, அதுக்கப்புறமேட்டு முடக்கத்தான், இந்த மாதிரி எல்லாமே வந்து பொடியா செஞ்சு நாட்டு மருந்து கடையில இருக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு போய் அதெல்லாம் எங்க அக்கா யூஸ் பண்ணுவாங்க. பிரண்டையும் எங்க அக்கா வந்து வந்தாங்கனாலே எங்கேயாச்சும் என் ஃப்ரெண்ட்ஸுகிட்டலாம் சொல்லி பறிச்சு அதை வந்து எடுத்துட்டு போவாங்க. அதை துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா எலும்பு வளர்ச்சிக்கு கால்சியம்லாம் அதுல அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எங்க அக்கா எப்போ வந்தாலுமே அது வந்து தவறாம எடுத்துட்டு போவாங்க. வல்லாரை அது வந்து அவ்வளோ நல்லது, வல்லாரை பொடி அதுவும் எடுத்துட்டு போவாங்க. வல்லாரை வந்து இங்க கிடைச்சாலுமே அவங்க வந்து துவையல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது மாதிரி எங்க பிள்ளைங்க எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ண மாட்டாங்க, ரொம்ப விரும்பியே சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வந்து பழகியாச்சு. எங்க அப்பா சின்ன பிள்ளையில இருக்கும்போது எங்களுக்கு குடல் சுத்தம் பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, குறிஞ்சாக்கீரைன்னு இருக்குங்க, அது வந்து வெத்தலை மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். அந்த இலைய வந்து பறிச்சு எங்க அம்மா நைட்டே கழனி தண்ணியில ஜீரகம், தக்காளி, அதுக்கப்புறமேட்டு சின்ன வெங்காயம், பூண்டு இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிச்ச உடனே இந்த இலையை சுத்தம் பண்ணி இதை போட்டு அப்படியே வேக வச்சு மூடி போட்டு வச்சிருவாங்க. காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே எங்க அப்பாவோட முதல் வேலை எங்களை எல்லாத்தையும் பிடிச்சி ஒரு அமுக்கு அமுக்கி வாயில ஊத்தி விட்டுருவாரு. குழந்தைங்களுக்கெல்லாம் மருந்து ஊத்துறாங்கல்ல, அந்த மாதிரி மூக்க அமுக்கிக்கிட்டு வாயில ஊத்திடுவாரு. அங்க வாய வந்து மூக்க அமுக்கிட்டா வந்து நீங்க வாயில தானே மூச்சு விட்டு ஆகணும், அதனால நாங்க குடிச்சுதான் ஆவோம். அது குடிச்சாலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வயித்தால மாதிரி போகும். அது போணுச்சுனாலே வந்து கீரி பூச்சின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு செத்து போயிடும். அதுக்கப்புறம் எங்க அம்மாலாம் என்ன பண்ணுவாங்க, சின்ன பிள்ளையில எங்க அம்மாவுக்கும் அந்த மாதிரிதான் கொடுத்தாங்களாம். ஆனா அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நார்மலாவே நம்ம ரசம் ஊத்தி சாப்பிடுவோம் பாருங்களேன், அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. எனக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கும், என்னடா இவ்வளோ கசப்பா இருக்கு, நம்மளுக்கெல்லாம் அமுக்கி வச்சு நம்ம அப்பாலாம் ஊத்துறாங்க, நம்ம அம்மா அதை ரசம் மாதிரி ஊத்தி சாப்பிடுறாங்க, அந்த இலையெல்லாம் வந்து சாப்பிடுறாங்களே, எடுத்து சாப்பிடுறாங்களேன்னு. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு எப்பயுமே வந்து மாசத்துல ஒரு நாள் அந்த மாதிரி எங்க அப்பா, எனக்கு இப்ப அது மறந்து போச்சு, ஆறு மாசத்துக்கு ஒருக்கவோ என்னவோ அது கணக்கு மாதிரி வச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வச்சு எல்லாருக்கும் ஒரு அமுக்கு அமுக்கி ஊத்தி விட்டுருவாங்க பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும். அன்னைக்கு ஃபுல்லா நம்ம வந்து டாய்லெட்டுக்கு போயிட்டு வந்த மணியாவே தான் இருக்கணும். அந்த மாதிரி வந்து போயிட்டு வந்தோம்னா வயிறு சுத்தமாயிடும். மதியானத்துக்கு மேல நம்ம நார்மல் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாங்களே இந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நீ எதுக்குப்பா கஷ்டப்பட்டு எங்களுக்கு அமுக்கிலாம் ஊத்துறீங்க, இந்த டேஸ்ட் ஏன்னா பழகிருச்சு, ரொம்ப வருஷமா அதை சாப்பிட்டுட்டே இருக்க இருக்க எங்களுக்கு வந்து அந்த கசப்பு வந்து நாக்குக்கு பழகிருச்சு. இப்பயுமே பாத்தீங்கன்னா வேப்பிலை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்கல்ல. நான் என்ன பண்ணுவேன், இந்த குழந்தைங்களுக்கு கசாயம் மாதிரி வைக்கும்போது அதுங்களுக்கு ஊத்திட்டு அதுல ரெண்டு வே ஒரே சும்மா ஒரு இலை வேப்பிலை, அந்த ஒரு இலைய போட்டு நம்ம குடிச்சோம்னா அதுவே எல்லாரும் என்னடா இப்படி கசக்குது அப்படின்னுவாங்க. ஆனா வந்து அந்த இலையா இருந்தாலும் நாங்க போட்டு கொடுப்போம், குழந்தைங்க எல்லாம் குடிக்குங்க. எங்க பையன் எல்லாம் வந்து குறிஞ்சக்கீரை எல்லாம் நல்லா சாப்பிடுவான், எடுத்து சாப்பிடுவான். ஆனா இப்ப வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு எனக்கு கிடைக்கல, குறிஞ்சக்கீரை எங்கேயுமே கிடைக்கல. இந்த இப்ப டச் விட்டு போயிடுச்சு பாத்தீங்களா. இப்ப திருப்பி கொடுத்தோன்னே என் பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஆஹ் ஏதாவது கொஞ்சம் கம்பல் பண்ணி கொடுத்து அது நம்ம பழகிட்டோம்னா திருப்பியும் வந்து நார்மலா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கெல்லாம் அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா எங்க அம்மா சாப்பிட்ற மாதிரியே நாங்களும் சாப்பிடுவோம். நான் கல்யாணம் ஆகி போன புதுசுல எங்க அம்மா கிட்ட கேட்டேன், ஏன்னா எங்க வீட்டுல யாருமே சாப்பிட மாட்டாங்க, மாமியார் வீட்டு ஃபேமிலியில யாருமே இந்த கீரையெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது, பழக்கமும் இல்லையா செஞ்சு. ஆனா எனக்கு வந்து அது ஆசையா இருக்கும். எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன், அம்மா நீங்க குறிஞ்சக்கீரை செஞ்சீங்கன்னா இருக்கணும். அப்ப எங்க வீட்டுல வந்து அந்த விதை போட்டு குறிஞ்சா கொடியே இருந்துச்சு, நல்லா இளங்கீரையா பறிச்சு இது மாதிரி சூப் மாதிரி வைப்பாங்க. அது வந்து சொல்லுவேன் நான், அம்மா நீங்க வச்சீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் கொடுங்கம்மா, ஏன்னா வந்து எனக்கு மட்டும்னா நம்ம எவ்வளவு வைக்கிறது, அது மொத்தமா வைக்கும்போது எனக்குன்னா ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அழகா கொடுத்துருவாங்க, எடுத்து நாங்க சாப்பிடுவோமா, அதெல்லாம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி. எங்க வீட்டுக்கார வேலை விட்டு ஒரு தடவை அந்த மாதிரி தாங்க வந்திருந்தாரு. எடுத்து வச்சு நான் பாட்டுக்கு ரசம் மாதிரி ஃபர்ஸ்ட் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ரசம் மாதிரி இதை ஊற்றி கீரை வந்து அந்த கீரையை தொட்டுக்கிட்டு அந்த குறிஞ்சக்கீரையோட சூப்பு இருக்குல்ல அதை போட்டு பிசைஞ்சு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்க வீட்டுக்காருக்கு நார்மலாவேங்க கீரை காய்கறி எல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாருங்க. நானும் சாப்பிடுவேன், எங்க வீட்டுக்காரர் சாப்பிடுவேன். நான்லாம் பச்சையாவே சாப்பிடுவேன். எங்க வீட்டுக்காரர் வந்து அதெல்லாம் பொரியல் பண்ணி பக்குவமா கொடுத்தாதான் தலைவருக்கு தொண்டையில இறங்கும். அதனால அவரு ஆனா எல்லாமே நல்லா எதையுமே வந்து அவாய்ட் பண்ண மாட்டாரு எனக்கு. அதனால அவர் நான் சாப்பிட்றத பார்த்துட்டு, என்னடி நீ மட்டும் கீரை சாப்பிட்ற, எனக்கு கீரை கொடுக்கல அப்படின்னு கேட்டாரா. நீங்க சாப்பிட மாட்டேங்க கசக்குங்க அப்படின்னு. ஆனா நான் சாப்பிடுறத பார்த்த உடனே அவருக்கு ஆசையா வந்துருச்சு, என்ன எடுத்து வச்சு நல்லா நறுக்கு நறுக்குன்னு சாப்பிடுறாளே இவ, எனக்கு கொஞ்சம் குடு நான் சாப்பிட்றேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சும்மா ஒரே ஒரு இலை கொஞ்சோண்டு கிழிச்சு சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு கொடுத்தேன் பாருங்க. சாப்பிட்டு போய் பக்கத்துல வாந்தி எடுத்தா சிங்க்ல அப்படி ஒரு வாமிட்டுங்க. எப்படி இவ்வளவு கசப்பா இருக்கு சாப்பிடணும்னு, சாப்பிட்டு சாப்பிட்டு பழகிடுச்சுங்க அப்படின்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. சொல்லுவாரு எப்பயுமே, எந்த வியாதி வந்தாலும் உனக்கு மட்டும் எதுவுமே வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அட்டாக் ஆகாதடி. நீ பச்சை காய்கறியா இருந்தாலும் சரி இலையா இருந்தாலும் சரி கசப்பு ஓரளவுக்கு வந்து நீ சாப்பிட்டுற, அதனால உனக்கு ஓரளவுக்கு எல்லாமே ஏத்துக்கும். நான் தான் எதா இருந்தாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றேன், எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னுவாரு. ரெண்டாவது எல்லாருமே என்ன நினைப்பாங்க, நம்ம வந்து நார்மலா இந்த மாதிரி வந்து உடம்பெல்லாம் நல்லா பாத்துக்குவாங்க போவாங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் வரும்போது பாத்தீங்கன்னா ஏதாவது உடம்புல ப்ராப்ளம் பண்ணும், கை வலிக்கும், கால் வலிக்கும், ஆஹ் உடம்புல வந்து நிறைய கொஞ்சம் ஏதாவது வியாதி வர ஆரம்பிக்கும். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க சாப்பிடாம எல்லாம் கண்டது கடை எதையும் சாப்பிடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் எதுவுமே வர மாட்டேங்குது, நம்ம ஒண்ணு ஒன்னையும் பார்த்து பார்த்து சாப்பிடுறோம், நம்மளுக்கு மட்டும் ஏன்டா இது வருது அப்படின்னு நினைப்பாங்க. எனக்குமே ஒவ்வொரு நேரம் அந்த மாதிரி நினைப்பெல்லாம் வந்திருக்குங்க. அப்ப நான் நினைச்சுக்குவேன், நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிடுறதுனால இந்த மாதிரியாவது நம்ம உடம்பு இருக்கு, இதை விட மோசமா சாப்பிட்டு இருந்தோம்னா இந்நேரத்துக்கு நம்ம வந்து பெட்ல படுத்த படுக்கையாயிருக்கணும் அப்படின்ற மாதிரி. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி மூலிகை மருத்துவம்லாம் சிலர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க வீட்டுல கை வைத்தியம் மாதிரி. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இதெல்லாம் நம்ம செய்யறோம், செஞ்சு நம்மளுக்கு என்ன இருக்கு, எல்லாத்துக்கும் வர மாதிரி தானே நோயெல்லாம் வருது அப்படின்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் வர்றதை விட உங்களுக்கு கொஞ்சம் லேட்டா வரும், இல்ல வந்தாலும் டக்குன்னு சரியாகும். ஆஹ் அதை வந்து நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, ஆஹ் இது இப்படி சாப்பிட்றதுனாலனாவது நம்ம இப்படி உடம்பு இந்த அளவுக்காவது நம்மளுக்கு இருக்கு. இப்ப இதையும் நம்ம சாப்பிடாம இருந்தோம்னா இன்னும் நம்மளுக்கு எந்த நிலைமைக்கு போகும்னு யோசிச்சு பாருங்களேன். நிறைய பேர் அதை யோசிக்கிறதே கிடையாது. அதனால குழந்தைங்களுக்கும் இதை சின்ன பிள்ளையில இருந்தே நீங்க பழக்கணும். நிறைய பேரண்ட்ஸ் அவங்களே சாப்பிடுறது இல்லைன்னும் போது குழந்தைங்க எப்படிங்க சாப்பிடும்? நம்ம சாப்பிடுறது இல்ல, நம்ம சாப்பிடும்போது நம்ம ஒண்ணு ஒண்ணும் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடும்போது அதை பார்த்தாலே நம்ம குழந்தைங்களும் எனக்கு கொஞ்சம் குடுமான்னு கேட்குங்க. நம்ம கொடுக்கும்போது சில ஒரு பத்து பொருள் வச்சுக்கோங்களேன், அதுல ஒண்ணு ரெண்டு நாள் அதுங்க சாப்பிட ஆரம்பிக்குங்கல்ல. நிறைய பேரு ஆஹ் பச்சை காய்கறி அப்படின்னாலே கேரட் இதை தவிர வேற எதையும் வந்து பச்சையா சாப்பிடுறது கிடையாது. எங்க வீட்டுல கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் வந்து கனகனப்பா இருக்கும், அதனால அதை சாப்பிட மாட்டோம். அதே மாதிரி கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு இதெல்லாம் அரிப்பு, அதனால அதை சாப்பிட மாட்டோம். முருங்கைக்காய் பச்சையா சாப்பிட்டது கிடையாது இன்ன வரைக்கும். மற்ற எல்லாமே பச்சையா சாப்பிடுவோம் ஓரளவுக்கு, காய்கறி எல்லாமே ஆஹ் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அது மாதிரி மேக்சிமம் நம்ம எதை பச்சையா சாப்பிட முடியுமோ, கொத்தவரங்காய் கூட முன்னாடிலாம் நான் சாப்பிட்டது கிடையாதுங்க. ஆனா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைக்கெல்லாம் கொத்தவரங்காய் சாப்பிட்டா அவ்வளோ நல்லதுன்னு சொல்றாங்க. அதனால இப்பெல்லாம் நான் என்ன பண்றது, பிஞ்சா ஆஹ் அந்த கொத்தவரங்காய்லாம் கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து நான் காலையில வந்து கழுவிட்டு, ஆஹ் அது ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பச்சையா சாப்பிடும்போது ஆஹ் மேக்சிமம் வந்து நம்ம நாட்டு காய்கறிகளுக்கு வந்து யாருமே பூச்சி மருந்து அடிக்கிறது இல்லை. கத்திரிக்காய்க்கு தான் எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் அடிப்பாங்க. நாட்டு காய்கறி நீங்க சாப்பிடுறீங்க, இன்கேஸ் உங்களுக்கே ஒரு டவுட்டா இருக்கு, இதுல பூச்சி மருந்து ஏதாவது இப்பதான் வந்து கெமிக்கல் பூச்சி மருந்தெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, இது நம்மளுக்கு வந்து செட் ஆகும், அதை சாப்பிட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருமான்னு நீங்க யோசிப்பீங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி கல் உப்பை வந்து தண்ணியில கலந்துருங்க. அந்த தண்ணியில ஒரு கால் மணி நேரம் நீங்க ஊற வச்சிருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வாட்டர்ல நீங்க அலசிட்டு நீங்க வந்து பச்சையா சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஓரளவுக்கு அந்த கெமிக்கல் அதெல்லாம் வந்து கல்லுப்பு எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் நான் இப்ப சாப்பிட்றேன் எல்லாம். ஆஹ் அதே மாதிரிதான் வந்து பீர்க்கங்காய் சாப்பிட மாட்டேன், புடலங்காய் சாப்பிட மாட்டேன். ஆனா இப்ப இருக்கிறவங்க வந்து அதெல்லாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு, அதெல்லாம் சாப்பிடுங்க, பச்சையா சாப்பிடுறது வந்து உடம்புக்கு அவ்வளவு நல்லதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டு பார்த்தாதாங்க தெரியுது. அதெல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கேன் ஒரு வீடியோல, பீர்க்கங்காய் சாப்பிட்ட மாதிரி. பீர்க்கங்காய் பாத்தீங்கன்னா வெளியில வந்து அந்த தோல் வந்து கொஞ்சம் கனகனப்பா இருக்கும். ஆனா சாப்பிட்டு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அது கூட ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தோலை சீவிட்டு கூட நீங்க என்ன பண்ணுங்க, அதை துவையல் மாதிரி வதக்கி துவையல் அரைச்சிடலாம். உப்பு, புளி, பூண்டு இதெல்லாம் வச்சு நீங்க வந்து கருவேப்பிலை எதுவும் இருந்துச்சுன்னா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சு நீங்க அரைக்கலாம். இல்லைனாலும் நார்மலா அது இல்லைனாலுமே உப்பு, புளி, பூண்டை வச்சு நீங்க அரைச்சிட்டீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும், சூப்பரா இருக்கும். சாப்பாடுல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அருமையா இருக்கும். அந்த சதப்பகுதியை வந்து நீங்க அப்படியே சாப்பிடலாம், நல்லா தித்திப்பா சூப்பரா இருக்குங்க பிஞ்சா இருந்தா. ஆஹ் அது வந்து புடலங்காய் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளரிக்காய் இருக்குல்ல, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும் புடலங்காய், நல்லா அருமையா இருக்கும். சென்னை பக்கம் வந்து வெள்ளரிக்காய் இருக்குங்க. அந்த வெள்ளரிக்காய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு புடலங்காய் மாதிரியே இருக்குங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா பொக்கையா ஆஹ் நல்ல நீளமா இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது. இங்க நம்ம திருச்சியில கிடைக்கிது இல்ல, அந்த வெள்ளரிக்காய் தான் வந்து எனக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த நம்ம வெள்ளரிக்காய் சாப்பிட்டோம் நல்லா இல்லையே அப்படின்னு யோசிச்சேன். சேம் அதே மாதிரி தாங்க சென்னையில எல்லாம் இருக்கும்ல அந்த வெள்ளரிக்காய் மாதிரியே தான் புடலங்காய் இருக்கு, பிஞ்சு புடலங்காய் சாப்பிடும்போது. அடப்பாவீங்களா, இது இவ்வளவு நாள் தெரியாம போயிடுச்சே, நம்ம வந்து இது எப்படியோ நல்லா இருக்காதோ அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோமே, இது டேஸ்ட் நல்லா தானே இருக்கு அப்படின்னு.
ஆனா வந்து இதெல்லாம் எதுவுமே சாப்பிடாம இருந்தவங்களுக்கு எதுவுமே தொண்டையில இறங்காதுங்க. அது வந்து குடிக்கிறது கஷ்டம். ஆனா இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம நாலு மாத்திரையை சாப்பிட்றதுக்கு இதை வந்து ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு மனசுல நீங்க நினைச்சுக்கிட்டு அதை சாப்பிட்டீங்கனாலே சாப்பிட்றலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். அதனால வீட்டுல முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. குழந்தைங்களுக்கும் அது சின்ன குழந்தையில இருந்து நீங்க பழக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா இருக்குங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம பழக்கிறது அப்படின்றது அந்த குழந்தைங்களுக்கு டேஸ்ட் தெரிஞ்சிடும், சொன்னாலும் புரியாது. ஆஹ் அவங்க ஒரு பேரண்ட்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் இது வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, நம்ம குழந்தைங்களுக்கும் நல்லது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்க ஆரம்பிப்பாங்க. நீங்க இப்பையில இருந்தே எல்லாத்தையும் மாத்திக்க ஆரம்பிங்க. உங்க ஃபேமிலியில உள்ள மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இப்ப சித்த மருத்துவம் படிச்ச டாக்டர்ஸா இருக்கட்டும், இல்ல நார்மலா எம்பிபிஎஸ் ஆஹ் மேற்கொண்டு அதுக்கு மேல படிச்ச டாக்டர்ஸ் யாரா இருந்தாலும், இப்ப படிச்ச டாக்டர்ஸ் நிறைய பேரு எதுவுமே பேசாம இருப்பாங்க. அவங்கள நம்ம போய் பக்கத்துல பார்த்து பேசுறதுக்கே நம்மளுக்கு வந்து ஆஹ் தயக்கமாவோ இல்ல பயமாவோ கூட இருக்கும். கேட்டா எதுவும் தப்பா நினைச்சுக்குவாங்களோ. ஆனா இப்ப இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே ஓப்பனா பேசுறாங்க, எது நல்லது எது கெட்டது அப்படின்றது. அதே மாதிரிதான் சித்த மருத்துவம் படிச்ச டாக்டர்ஸும் நிறைய பேரு முறையை என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்கெல்லாம் நாடி பிடிச்சு பார்த்துதான் வந்து வைத்தியம் சொல்லுவாங்க. ஆஹ் ஆனா வந்து அந்த வைத்தியம் பார்த்தும் சரியானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சித்த மருத்துவம் செஞ்சு அதுல உயிர் பிழைச்சவல்ல நானும் ஒருத்தி. இதை வந்து எனக்கு சொல்றது ரொம்ப பெருமையாவும் இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு. ஏன்னா நம்மளோட பாரம்பரிய கலையா இது இருக்கு. இது வந்து நிறைய இதோட மருத்துவ குணம் எல்லாம் தெரியாம நிறைய நிறைய நம்ம அதை வந்து கடந்து போறோம். இப்பயுமே பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு முன்னாடியே நிறைய கிரவுண்ட் இருக்கு, சுத்தி காடு மாதிரி இருக்கு, அங்கெல்லாம் நிறைய மூலிகை இருக்கு. அது வந்து நிறைய விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்றோம். ஆனா அதை எப்படி கரெக்டா நம்ம யூஸ் பண்ணணும்ன்ற மெத்தட் தெரியாம நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் அதுல முக்கியமான விஷயம். அதனால இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம என்கரேஜ் பண்ணணும். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்துல இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்றது தப்பு இல்லை. ஆஹ் நிறைய வந்து வீட்லயே மூலிகை செடி மாதிரி இருக்கும், அதை வந்து பழக்கீரைன்னு போட்டு செய்வாங்க. அது நிறைய வீட்டுல இப்பெல்லாம் அதெல்லாம் ஃபாலோ பண்றதே கிடையாது. அந்த மாதிரி நிறைய கீரை வகையை ஒன்னா சேர்த்து சாப்பிடும் போதும் நம்ம கொஞ்சம் அளவுல சாப்பிடும் போதே அது நம்மளுக்கு உடம்புல கொஞ்சம் கொஞ்சமா அது சேர ஆரம்பிக்கும். அதோட சத்தா இருக்கட்டும், மருத்துவ பயன்களா இருக்கட்டும், அது வந்து நம்மளுக்கு வந்து உடம்புல ஆஹ் நார்மலாவே ஒரு இம்யூனிட்டி பவரை அதிகமாக்கும். உங்க வீட்லயும் நீங்க வயசான பாட்டிங்க யாரும் இருந்தாங்கன்னாலும் சரி, தாத்தாங்க இருந்தாங்கன்னாலும் சரி, அவங்க சொல்ற கீரை காய்கறி அதெல்லாம் நீங்க எப்ப சாப்பிடணும் எப்படி சாப்பிடணுன்ற மெத்தட் இருக்கு. அந்த மாதிரி நீங்க சாப்பிட்டீங்கன்னா நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கலாம்.
நான் வந்து எங்க ஃபேமிலியில அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் உங்க ஃபேமிலியில ஃபாலோ பண்றதுக்கு ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஏதோ ஒன்று ரெண்டு விஷயம்னாவது நீங்க மாத்திக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முன்னாடி எல்லாம் கல் உப்பெல்லாம் நான் வந்து உடைச்சிலாம் யூஸ் பண்ணவே மாட்டேன். கல் உப்பு தனியா வாங்குவேன், சால்ட்டு தனியா வாங்குவேன். இப்போ எங்க வீட்டுல கல் உப்பு வந்து வாங்கி அதை நான் வறுத்து அதை தான் பொடி பண்ணி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கீரையா இருந்தாலும் சரி, முள்ளங்கி எல்லாம் நைட்ல சாப்பிடக்கூடாதுன்னுவாங்க. எனக்கு முன்னாடி எல்லாம் தெரியாது, சின்ன பிள்ளையில முள்ளங்கியை நைட்லாம் சாப்பிடுவேன். ஆனா அது செரிமானத்தன்மை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இப்ப நான் அதெல்லாம் அவாய்ட் பண்றேன். அது மாதிரி நிறைய விஷயம், ஆஹ் மீன் சாப்பிடும்போது தயிர் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்ப வந்து முன்னாடி எல்லாம் அது சாப்பிடும்போது எனக்கு தெரியாது, சின்ன பிள்ளையில தெரியாது. ஆனா வந்து இப்ப வந்து யாராவது சாப்பிட்டாங்கன்னா கூட அதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்லுவேன், இந்த மாதிரி சாப்பிடாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி நம்ம வந்து கெஸ்ட் வராங்க அப்படின்னாங்கன்னா என்ன செய்வோம், நம்ம ஆட்டுக்கறி, கோழிக்கறி, ஆஹ் அதுக்கப்புறம் மீன், ஆஹ் எறா, நண்டு எல்லாமே வந்து வெரைட்டியா வைக்கிறோம். ஏன்னா நிறைய நம்ம வைக்கிறோம், நம்ம வந்து அவங்கள வந்து அந்த அளவுக்கு சிறப்பா நம்ம கவனிக்கிறோம்னு நினைச்சு வைப்போம். ஆனா வந்து அதுவுமே தவறான பழக்கம்னு தான் சொல்றாங்க. ஏன்னா வந்து ஒரு நேரத்துல நான்வெஜ்ன்றது, ஏன்னா ஒரு ஒரு நான்வெஜ்ஜோட அந்த செரிமான தன்மையும் வேறுபடும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னா, ஒரு நேரத்துல ஒரு பொருளை சாப்பிடுறதுன்றது நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது, செரிமானத்துக்கும் நல்லது. இதெல்லாம் நிறைய விஷயம் நம்ம வந்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம பார்க்கும்போது, பேசும்போது, அவங்க சொல்றத கேட்கும்போது அதுல நம்ம ஒரு பத்து விஷயம் கேட்கிறோம்னா ஒண்ணு ரெண்டனாவது நம்ம வீட்டுல அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும். குழந்தைங்களுக்கும் அதை நம்ம சொல்லித்தர ஆரம்பிக்கணும். அப்பதான் அடுத்த ஜெனரேஷன் ஓரளவுக்காவது ஆஹ் நான் ஏன்னா இப்ப அம்மா அப்பா இருந்த ஆரோக்கியம் வந்து நம்ம இருக்கோமா யோசிச்சு பாருங்க. இப்ப நம்ம குழந்தைங்க வந்து நம்ம இருக்கிற மாதிரி கூட நம்ம குழந்தைங்க இல்லை. நான் எங்க அம்மா கிட்ட எல்லாம் சொல்லுவேன், எங்க அம்மா கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. நாங்களும் அதே மாதிரியே கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்லுவோம். என்னடி வயசாகி நான் சொல்றதெல்லாம் இப்ப நீங்க சொல்றீங்க அப்படின்னுவாங்க. இப்ப நான் சொல்றதெல்லாம் என் பிள்ளைங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு வந்து உடல்நிலையெல்லாம் எல்லாத்துக்கும் மோசமாயிட்டே இருக்குன்னு பாருங்களேன். அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் நம்ம வந்து வீட்டுல இருந்து நம்ம ஆரம்பிச்சு ஒரு ஒரு விஷயமும் நம்ம மாத்த ஆரம்பிக்கும் போதுதான் ஒரு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். நம்ம ஃபேமிலி ஆரோக்கியமா இருந்தா சந்தோஷம் தானாவே வருங்க. உங்க வீட்லயும் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.